நீங்கள் வந்து ஒரு ஒரு பல்லாயிரக்கணக்கில் மக்கள் திரண்டு இருக்கிற பொழுது அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு குழந்தையை காணோம் என்பதை இவரே அறிவிக்கிறார். அப்போ ஒரு குழந்தையை காணோம், எங்கிருந்தாவது கண்டுபிடிங்கன்னு சொன்னதுதான் முதல் துவக்கம். அப்ப எங்க குழந்தை எங்க குழந்தை என்று தாய்மார்கள் கலக்கம் அடைகிறார்கள். அப்ப அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பரபரப்பு ஏற்படுகிறது. இருக்கிற சூழல் சரியாக இல்லை, மின்வெட்டு நிகழ்ந்திருக்கிறது, இருள் சூழ்ந்து விட்டது, எப்படியாவது நாம் இந்த இடத்தை விட்டு போனால் பரவாயில்லை என்று நினைக்கிறார்கள். நீங்கள் ஒரு தனி நபர் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறார், இதுவரை எதிலையுமே வரவில்லை, இப்பொழுதுதான் அதை வெளிப்படுத்தியிருக்கிறார் விகடனில். அந்த தனி நபர் தன் பெயரை சொல்ல விரும்பவில்லை, ஆனால் இந்த வீடியோவை நான் கொடுக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தால் தெரியும். அந்த வீடியோவில் மூச்சு திணறலுக்கு உட்பட்டவர்கள் எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று கூரை இருக்கு பாருங்க, கூரையினுடைய அந்த மேல் கூரையை எல்லாம் பீத்து கொண்டு ஒவ்வொருவனா மேல ஓடி வரான் மூச்சை பெறுவதற்காக.